ஐயப்பாட்டின் தருணம். உள்ளூர் பள்ளத்தாக்கில் கிராம மக்களால் சேனார் என அழைக்கப்பட்ட பாப்லர் மரங்கள் நிறைந்த ஒரு பரந்த சோலையை நாங்கள் அடைந்தோம். புல்வெளிகளுக்கிடையே வயல்கள் விரிந்திருந்தன. அருகே ஒரு ஆற்றின் கரையில் ஆங்காங்கே சடை எருமைகள் மேய்ந்து கொண்டிருந்தன. சூரியன் சுட்டெரிக்க தொடங்கியதும் என் முதுகுப்பையில் வெயில் களிம்பை தேடினேன். யோகானந்தரின் வயதான முகம் கேட்காத சிரிப்பில் கோணியது. இதை பூசிக்கொள்ளுங்கள் என்றவர் குனிந்து ஒரு கைப்பிடி பழுப்பு நிற ஈர மண்ணை எடுத்தார். நான் சுதாரித்து நகரும் முன் தனது இடது கையால் என் பிடரியை பிடித்து இழுத்து வலது கையால் என் முகம் முழுவதும் அந்த மண்ணை பூசிவிட்டார். அவர் சிரித்தார். இப்போதுதான் நீங்கள் இந்த ஊர்க்காரர் போல இருக்கிறீர்கள். கோபத்தை அடக்கிக் கொண்டு என் களிம்பை விட இந்த சேறு வெயிலுக்குச் சிறந்த பாதுகாப்பு என்பது போல் பலவீனமாக புன்னகைத்தேன். ஆனால் ஆழமற்று ஓடிக்கொண்டிருந்த ஆற்றை அடைந்ததும் இந்த சேற்றுக் களிம்பு எனக்கு பிடிக்கவில்லை என்றும் அதை தண்ணீரில் கழுவிவிடப் போவதாகவும் சொன்னேன். குனிந்து வேகமாக ஓடிக்கொண்டிருந்த நீரில் கைகளை வைத்ததும் நான் போட்ட கூச்சல் என் சக பயணியை பீதிக்குள்ளாக்கியிருக்கும். ஆனால் அவர் சிரித்தார். சில்லென்று இருக்குது இல்லையா? வெயிலில் என் தலை எரிந்து கொண்டிருந்தது. ஆனால் அந்த குளிர்ந்த நீரை தொட்டதும் மின்சாரம் தாக்கியது போலிருந்தது. மூச்சு வாங்கியபடி முகத்தில் நாறிய சேற்றை தேய்த்து கழுவினேன். குளிர்காலத்தில் இங்கே எப்படி வாழ்வார்கள் என நினைத்தேன். பயா, யோகானந்தர் சிரித்தார். அப்பொழுது இங்கு எல்லாமே உறைந்து போகும். பனியை உடைத்துதான் தண்ணீரை எடுக்க வேண்டியிருக்கும். அதுவும் பெரிய ஆறுகளில்தான். சிற்றாறுகள் அடிவரை உறைந்துவிடும். சமவெளியெங்கும் கடும் குளிர்காற்று வீசும். பனி பொழிவு மோசமாக இருக்கும். பக்கத்து வீட்டுக்கு கூட போக முடியாது. மக்கள் உறைபனியை வெட்டி குறுகலான பாதைகளை அமைப்பர். ஓநாய்கள் அடிக்கடி வந்து அண்டும் இந்த நடைபாதைகள்தான் நீண்ட குளிர்காலம் முழுக்க வயல்களுக்கும் கிராமங்களுக்கும் இடையிலான ஒரே இணைப்பாக இருக்கும். மடாலயத்தை நோக்கி கண்ணு கிட்டிய தூரம் வரை பாறைகள் நிறைந்த மலைப்பகுதியில் கொத்தாக ஒட்டி கொண்டிருந்த வெள்ளையடிக்கப்பட்ட செவ்வக வடிவ வீடுகளை நோக்கி நடந்தோம். பௌத்த மடாலய வளாகத்தின் நுழைவாயிலாக அறியப்படும் தூபியை அடைந்தோம். பௌத்த இமாலயம் இது போன்ற தூபிகளால் நிறைந்தது.
பண்டைய இந்திய கல்லறைகளை நினைவுபடுத்தும் அவை யதார்த்தம் பற்றிய பௌத்த கோட்பாட்டின் குறியீடுகள். செவ்வக அடிப்புறம் பூமியை குறிக்கிறது. குவி மாடம் நீரின் குறியீடு. அதன் மேலே சிறிய சிவப்பு கோபுரம் தீயின் குறியீடு. அதன் உச்சியில் இருக்கும் குடை காற்றின் குறியீடு. மனிதனுக்கும் உலகுக்கும் அடிப்படையான நான்கு மூலகத்துவங்கள் இவை. தூபியின் பின்னால் பாதை இரண்டாக பிரிந்து மேற்புறம் தட்டையான பிரார்த்தனை கற்களால் மூடப்பட்ட பாறை குவியலொன்றின் இருபுறமும் சென்றது. எல்லா கற்களிலும் ஓம் மணி பத்மேஹும், தாமரையில் வீற்றிருக்கும் ஆபரணமே வாழ்க என பொறிக்கப்பட்டிருந்தது. பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவேவுக்கு இணையான திபெத்திய பிரார்த்தனை இது. அநேகமாக இது எழுதப்படாத இடமே இல்லை. வழியோர பாறைகள், மலையின் பக்கங்கள், வீடுகள், ஆலயங்களின் சுவர்கள் என எல்லா இடங்களிலும் இது காணப்பட்டது. பிரார்த்தனைகளின் போது பிக்குகள் அதனை திரும்ப திரும்ப உச்சரித்தனர். அது ஆற்றல் மிக்க தியான மந்திரம் என்றும் சொல்லப்பட்டது. வாய் நிறைய புன்னகைத்தும் பணிவாக தலைவணங்கியும் பிக்குகள் எங்களை வரவேற்றனர். என்ன செய்வதென தெரியாமல் சிரித்தபடி தலையை ஆட்டிக்கொண்டிருந்தேன். பிக்குக்கள் என்னை ஒரு ரகசிய ஆர்வத்துடன் பார்ப்பதை கவனித்தேன். பெரிய பிரார்த்தனை கூடத்தின் சுவர்கள் பௌத்த தொன்மக் காட்சிகள் வரையப்பட்ட நேர்த்தியான திபெத்திய டாங்காக்களால் நிறைந்திருந்தன. இடப்புறச் சுவரோரம் பழுப்பேறிய பௌத்த நூல்கள் அடுக்கப்பட்டிருந்தன. அவற்றில் பெரும்பாலானவை நூறு வருடங்களுக்கு முன்னர் அச்சிடப்பட்டவை. கூடத்தின் முடிவில் பெரிய கணப்பில் சுடர்ந்த ஜூவாலை கூரையிலும் சுற்றியிருந்த சுவர்களிலும் நடுங்கும் நிழல்களை உருவாக்கியது. எங்களை சுற்றியிருந்த இருபதுக்கும் மேற்பட்ட பிக்குகளில் அநேகர் மிகவும் இளையவர்கள், சிறார் பருவத்தை தாண்டாதவர்கள். ஏனையோர் முதியவர்கள், அதில் சிலர் முதுமையின் காரணமாக கூன் விழுந்தவர்கள். சம்பிரதாய முகமன்களுக்கு பின் யோகானந்தர் என் முழங்கையை பற்றி கூடத்தின் மையத்துக்கு அழைத்துச் சென்றார். சரள பேச்சில் நாடகீயமாக என்னை அறிமுகப்படுத்தத் தொடங்கினார். அவர் திபெத்திய மொழியில் பேசியதால் என்ன பேசுகிறார் என்பதை அங்கிருந்த பிக்குகளின் முகபாவத்தை வைத்து யூகிக்க முயன்றேன்.
கஷ்டமான காரியம்தான். எனது விருப்பத்துக்கு மாறாக அங்கே அனைவரது கவனத்துக்கும் ஆளாகி நின்றேன். ஆயினும் என்னை பற்றி என்ன சொல்லப்படுகிறது என்பது தெரியவில்லை. இப்போது நான் இங்கு எப்படி நிற்க வேண்டும்? பணிவுடனா? தன்னடக்கத்துடனா? செருக்குடனா? எந்த உணர்ச்சியுமின்றியா? ஒருவேளை தீவிர பாவனையை கை கொள்ள வேண்டுமா? கடுமை தோன்றவா? சாந்தமாகவா? எல்லாம் தெரியும் என்ற தோரணையிலா? எல்லையற்ற தேர்வுகள் என் முன் இருந்தன. எனவே என் பாதங்களை பார்த்தவாறே எப்போது இந்த வலிமிகு கணங்கள் முடியும் என நின்றிருந்தேன். வாழ்வில் முதல் முறையாக தர்ம சங்கடம் என்பது ஒரு கையறு நிலை என்று அறிந்தேன். அதனை உடல் வலியாகவும் உணர்ந்தேன். அறிமுகத்தை கிழவர் முடித்ததும் அவர்களிடம் என்ன சொன்னீர்கள் எனக் கேட்டேன். ஏன் அதை தெரிந்து கொள்ள விரும்புகிறீர்கள் என்றவர் என்னை வியப்புடன் பார்த்தார். அவர்கள் என்னை பற்றி என்ன நினைக்கிறார்கள் என்பது தெரியாமல் எனக்கு சங்கடமாக இருக்கிறது என்றேன். ஒரு வார்த்தையும் பதில் பேசாமல் திரும்பி அருகே நின்றிருந்த முதிய லாமாவிடம் பேச ஆரம்பித்தார். ஒரு நிமிடம் கூட ஆகியிருக்காது, என் பின்னால் வெடிச்சிரிப்பு கேட்ட கேட்டது. வாருங்கள், போகலாம் என்றார் யோகானந்தர். பாதி மந்திரத்துக்கு கட்டுப்பட்டவனாக, மீதி கனவு நிலையில் ஆழ்ந்தவனாக பிரார்த்தனை கூடத்திலிருந்து அவர் பின்னால் சென்றேன். இளைய பிக்குவான லாமா லோப்சாங் என்னுடைய முதுகுப்பையை அவர் சுமந்து வருவதாக கூறி எடுத்துக்கொண்டார். சித்திரம் எழுதிய சுவர்களும் சிலைகளும் காணப்பட்ட அறைகளையும் மிரள வைக்கும் சடங்கு முகமூடிகள், வாள்கள், பழங்கால துப்பாக்கிகள் இருந்த கூடங்களையும், பிறகு மேளங்கள், எக்காளங்கள், புத்தகங்கள் இருந்த அறைகளையும் கடந்து வந்தோம். இறுதியாக நீண்ட தழடுக்கு கூரையை அடைந்தோம். அங்கே பிக்குகளின் குறுகலான அறைகளுக்குள் செல்லும் கதவுகள் இருந்தன. லாமா லோப்சாங் வரிசையில் எட்டாவது கதவை திறந்தார். ஓய்வெடுங்கள் என்றார் யோகானந்தர். அவர்களது செருப்புகளின் ஓசை தளடுக்கு கூரையில் விலகிச் சென்று மறைந்தது. அறையின் சிறிய சன்னலருகே சென்றேன். குளிர்காற்று வேகமாக உள்ளே வந்தது. என் முகத்தின் மீதும் வீசியது. சன்னல் கதவில் பலகை இல்லை. நாங்கள் கடந்து வந்த பள்ளத்தாக்கை பார்த்தேன். அது சூரிய ஒளியில் பிரகாசித்தது. அருகே நிழல் கவிந்த நீல சாம்பல் வண்ண மலைகளையும் அவற்றுக்கு பின்னால் வெகு தொலைவில் இமயமலைத் தொடரின் பனி மூடிய சிகரங்களையும் பார்த்தேன். திடீரென ஏதோ ஓசை கேட்டு திரும்பினேன். என் பின்னே யோகானந்தர் நின்றிருந்தார். சொல்லுங்கள் என்றார்.
உங்களை பிக்குகளிடம் அறிமுகப்படுத்திக் கொண்டிருந்த போது நான் அவர்களிடம் என்ன நினைக்கிறார்கள் என தெரிந்து கொள்ள முடியும். அதை கொண்டு நீங்கள் யார் என்று ஒரு முடிவுக்கு வர முடியும், இல்லையா? நீங்கள் யாரென்று உங்களுக்கு தெரியாதா? நான் தலையை கவிழ்ந்து கொண்டேன். உண்மைதான், அவ்வப்போது நான் மிகவும் இயந்திரத்தனமாக நடந்து கொள்கிறேன். மாயவலை என்று கிட்டத்தட்ட கத்தினார். ஒளி, நிழல்கள் இவற்றின் நாடகம். நீங்கள் யாரென்று தெரிந்து கொள்ள விரும்புகிறேன். ஏன் நீங்கள் என்னோடு இருக்க விரும்புகிறீர்கள்? நான் ஒரு விசித்திர கிழவன், குறிக்கோளோ நோக்கமோ இல்லாமல் அலைந்து திரிபவன். இதுதான் என் வாழ்க்கை, எனக்கு உகந்த வாழ்க்கை. ஆனால் நீங்கள் என்னோடு சேர்ந்து திரிய ஆரம்பித்திருக்கிறீர்கள். ஏன்? அது ஏன் என்று உங்களுக்கு தெரியாவிடில் நாம் தொடர்ந்து இப்படியே செல்வதில் அர்த்தமில்லை. சட்டென்று திரும்பி அறையை விட்டு வெளியேறினார். கீழே இருக்கும் கட்டடத்திலிருந்து வெண்கல மணியின் ஓங்காரம் கேட்டது. அநேகமாக அது பிக்குகளை உணவருந்த அழைக்கும் மணி அல்லது பிரார்த்தனைக்கு அழைப்பதாகவும் இருக்கலாம். நான் எண்ணி பார்த்தேன். இந்த இடம் நான் அறிந்த உலகத்திலிருந்து, எனது சொந்த இடம் என நான் அழைக்கும் இடத்திலிருந்து வெகு தொலைவே இருக்கிறது, இல்லையா? இந்த கலாச்சார இடைவெளியை உணர்ந்து நான் அதிர்ந்தேன். குளிக்கும் பழக்கமற்றவர்களாய் பெரும்பாலும் கூழை மட்டுமே குடித்து வாழும், கிழிந்த கொடிகளையும் சுழலும் சக்கரங்களையும் கொண்டு தமக்காக பிரார்த்திக்கும் இந்த மலைவாசிகளுக்கு மத்தியில் நான் என்ன செய்து கொண்டிருக்கிறேன்? நான் மாற வேண்டும், மலர வேண்டும், விரிவும் ஆழமும் கொள்ள வேண்டும் என்ற உந்துதல் எங்கிருந்து வந்தது? அது நடைமுறைக்கு ஒவ்வாத விஷயம் அல்லவா? இந்த உந்துதல் விடுதலையை நோக்கி அல்லாமல் ஒருவித பைத்தியக்காரத்தனத்தை நோக்கியும், உலகுக்கு நெருக்கமாக அல்லாமல் அதனின்று இன்னும் தொலைவாகவும் கொண்டு சென்றுவிட்டால் இந்த உந்துதலின் இயல்பு என்ன? இது மதம் சார்ந்ததா? தத்துவார்த்தமானதா? நான் மறைஞானியாக விரும்புகிறேனா? மறைஞானி, விஞ்ஞானி, தத்துவ ஞானி, கவிஞர், இசை கோர்ப்பவர், இவை எல்லாமே அர்த்தமற்ற உலகில் அர்த்தங்களை உருவாக்க வேண்டுமெனும் உந்துதலிலிருந்து ஊக்கம் பெறுபவை. இவர்களிலிருந்து மீட்பை தேடிப் போகும் மறைஞானி வேறுபடுகிறான். இரவிலிருந்து பகலின் ஒளியில் விழித்தெழ விரும்புகிறான். நான் யோகானந்தரிடம் நான் சொல்ல வேண்டியது இதுதானா? விழிப்படைய விரும்புகிறேன். புத்தர் எனும் சொல் புத் என்ற சமஸ்கிருத மூலத்திலிருந்து வந்தது.
அதற்கு அறிதல், விழிப்படைதல் என பொருளுண்டு. உண்மையாகவே விழிப்படையும் போது புத்தராகிறேன். அதுவும் புத்தரை போல சிந்திக்கவும் வாழவும் தொடங்குகிறேன் என்ற வகையில்தான். பௌத்த சிந்தனை செயற்பாடுகளை சாதனங்களாகவும் நிகழ்வுகளை பருப்பொருட்களாகவும் மாற்றுவதில்லை. சிலர் எவ்வளவு வெறுத்தாலும் சரி, பௌத்தம் என்பது தத்துவம், உளவியல் ஆகியவற்றின் மறுகவியலாச் சேர்க்கை. இவ்வுலகில் ஒருவர் தனது வகிபாகத்தையும் பெருமானத்தையும் அறியத் தரும் சிக்கலான வழிமுறை. அதே நேரத்தில் அது மெய்யான யதார்த்தத்துடன் தொடர்பு கொள்ள உதவும் கலையாகவும் இருக்கிறது. இதன் அர்த்தம் ஆன்மீக விழிப்பென்பது ஆகச் சிறந்த மனநலனன்றி வேறில்லை என்பதா? எனது ஐரோப்பிய கலாச்சார வார்ப்புக்கு பலியானவனாக நான் யோகானந்தரிடம் வந்தேன். இருத்தல், வாழ்வின் அர்த்தம் ஆகியன குறித்த கோட்பாடுகளின் விநியோகஸ்தர்களான Aristotle, Plato, Descartes, Hegel, Nietzsche, Heidegger, Sartre, Derrida போன்றோரது பிள்ளை நான். இந்த பாரம்பரியத்தை தாண்டிச் செல்ல வேண்டும். அதன் மூச்சு முட்ட வைக்கும் பிடியிலிருந்து தப்பிக்க வேண்டும். அதனின்று ஒரு விலகலை உருவாக்க வேண்டும். அவ்விலகல் எனது சுதந்திரத்தை அளக்கும் கருவியாயிருக்கும். யோகானந்தரிடமிருந்து எனக்கு என்ன தேவை என்பது தெளிவானது. சிகிச்சை. அவரிடம் நோயாளியாக வந்திருக்கிறேன். பிளவுண்டு மனக்கோளாறுகளுடன் எதிலும் நம்பிக்கையற்று பொறுமையிழந்து பிரயோசனப்படாத கவிதைகளால் நிறைந்து மீமேயியல் குப்பைகள் சூழ பழக்கங்களின் புகட்டப்பட்ட மறிவினைகளின் அடிமையாய் ஒன்றுக்கொன்று முரண்படும் மருட்சிகளின் சிலுவையில் அறையப்பட்டு. அப்படித்தானே? ஒவ்வொரு அறையாக யோகானந்தரை தேடி வேகமாக ஓடினேன். ஒரு வழியாக அவரிடமிருந்து எனக்கு என்ன தேவை என்பதை தெரிந்து கொண்டேன் என்று சொல்ல, என்னை அவர் என்ன வேண்டுமானாலும் செய்யட்டும், எத்தனை விருப்பமோ அத்தனை துண்டுகளாக என்னை வெட்டட்டும், தனக்கு உகந்தது எனத் தோன்றும் வகையில் அத்துண்டுகளை அவர் மீள இணைக்கட்டும். நடைவழியின் முடிவில் லாமா லோப்சாங்கை பார்த்தேன். உங்கள் நண்பரை தேடி வந்தீர்களா என்றார். நான் தலையசைத்து ஆமோதித்தேன். துரதிருஷ்டவசமாக அவர் இங்கே இல்லை. சன்ஸ்கர் பள்ளத்தாக்குக்கு சென்று விட்டார். அதன் உச்சிகள் வெண்மேகங்களுக்கிடையே புதைந்திருந்த நீல் சாம்பல் மலைத்தொடரை நோக்கி கை காட்டினார்.